ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னாக்கா, நேற்றைய மேட்ச்சில் கொல்கத்தா அணி வந்து என்ன நினச்சிருக்கோம்னா, கண்டிப்பாக இந்த மேட்சை வந்து நம்ம வின் பண்ணிடுவோம், எப்படியும் வந்து நம்ம சொந்த பிச்சில் விளையாடுறோம், கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா சென்னை சூப்பர் கிங்ஸை ஈஸியாக வீழ்த்திடலாம்ன்ற மாதிரி நினச்சாங்க. ஆனால் அங்கே நடந்தது என்னவோ வேறு விஷயம். அதை பற்றி பார்த்தீங்கன்னாக்கா இந்த மேட்ச் முடிஞ்சிட்ட பிறகு அந்த அணியோட கேப்டன் வந்து தினேஷ் கார்த்திக் அவர்கள் பேசியிருக்காரு. அவர் என்ன பேசியிருக்காருன்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி தமிழ் மாஸ் வீடியோஸை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ண நினச்சி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிங்கன்னா எப்போல்லாம் நியூ வீடியோ அப்லோட் ஆகுதோ உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வந்துடும். தினேஷ் கார்த்திகை பொறுத்த வரைக்கும் என்ன பேசியிருந்தாருனாக்கா, இந்த போட்டியை நாங்கள் வந்து ஸ்டார்ட் பண்ணது மிக சிறப்பாக ஸ்டார்ட் பண்ணோம், அதே மாதிரி முடிச்சிருந்தோம்னாக்கா இந்த போட்டியோட ஸ்கோர் வேற லெவலுக்கு போயிருக்கும், கண்டிப்பாக ஒன் எயிட்டி ப்ளஸ் இல்லை டூ ஹண்ட்ரட் கிட்டத்தட்ட போயிருக்கும். கிஸ்லினோட ஓப்பனிங் அந்த மாதிரி இருந்துச்சு. ஆனால் அதற்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா டோனியோட யுத்தின்றது மிக சிறப்பாக இருந்துச்சு. ஏன்னா எக்ஸ்பீரியன்ஸான பிளேயர்ஸ்கள் வந்து சென்னை சூப்பர் கிங்ஸ்ல இருந்தாங்க. இம்ரான் தாகிரோட பவுலிங்கை வந்து நாங்கள் வந்து தவற விட்டுட்டோம். அவர்கிட்ட இருந்து வந்து பார்த்தீங்கன்னாக்கா இம்பார்ட்டன்டான நேரத்தில் வந்து ரசலோட விக்கெட்டை இழந்தோம். இது மாதிரி சில விஷயங்கள்னால நாங்கள் பார்த்தீங்கன்னாக்கா நேற்றைய மேட்சை இழக்க நேரிட்டது. ஆனால் எங்களுடைய பவுலிங்கில் வந்து சுனில் நாராயண் வந்து கம்பேக் கொடுத்தாரு. கொடுத்தாலும் கூட பார்த்தீங்கன்னாக்கா டோனியோட விக்கெட்டுக்கு பிறகு எப்படி நாங்கள் ஜெயிச்சிடுவோம்னு நினைக்கும் போது தான் ஜடேஜா ஒரு மிக சிறப்பான ஒரு ஆட்டத்தை விளையாடினாரு. ரெய்னா அவர்களும் மிக சிறப்பான ஒரு ஆட்டத்தை விளையாடினாங்க. கண்டிப்பாக நேற்றே வந்து பார்த்தீங்கன்னாக்கா சென்னை அணி அனைத்து டிபார்ட்மெண்ட்லையும் எங்களை தோக்கடிச்சிட்டாங்கன்ற மாதிரி அவர் சொல்லியிருந்தாரு. குறிப்பாக நேற்று சென்னை வந்து செம்மையா இம்ரான் தாகிரை வச்சு ரசலை தூக்கியிருப்பாரு மகேந்திர சிங் தோனி. போன முறையும் இதே யுக்தியை பயன்படுத்தினார். But Harbhajan Singh catch miss பண்ணியிருப்பார். ஆனால் இந்த முறை வந்து அது நடக்காம செம மாஸ் காட்டி கேட்ச் பிடிச்சிருப்பாங்க. எனவே என் சென்னை சூப்பர் கிங்ஸை பொறுத்த வரைக்கும் சூப்பரான ஒரு மாசான வெற்றியும் பதிவு பண்ணி இந்த ஐபிஎல் சீசனில் நாம் அதாவது முதல் அணியாகவும் அதை தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னாக்கா பிளே ஆஃப்ஸுக்கு போக போகிற முதல் அணியாகவும் உருவாகியிருக்காங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் சென்னை சூப்பர் கிங்ஸோட ஆட்டம் எப்படி இருக்குன்னு நீங்கள் ஃபீல் பண்ணீங்க? அந்த மறக்காம கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க.